எப்படியாவது என் மகனை வளர்த்துடணும். பைக்கில் டீ வியாபாரம். மதுரை நம்பிக்கை பெண். கொரோனா ஊரடங்கால் வேலை வாய்ப்பை இழந்து லட்சக்கணக்கானோர் கடும் இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். ஒருபுறம் கொரோனா, மறுபுறம் வறுமை என்று அவர்கள் தினசரி வயிற்று பிழைப்புக்கே போராடும் நிலைக்கு வந்துவிட்டார்கள் இந்த சாமானிய மக்கள். இதனால் பலரும் வேலை கிடைத்தால் போதும் என்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டு சொற்ப ஊதியத்திற்காக பணியாற்றி வருகின்ற நிலைதான் இருக்கின்றது. இந்த சூழலில் ஊரடங்கிலும் தனது குடும்பத்தின் வறுமையை போக்க போராடி வருகின்றார் மதுரையைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது பெண். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எக்ஸல் பைக்கில் டீ கேனுடன் சுற்றி வந்த உமா சல்மாவிடம் பேசினோம். கலெக்டர் ஆபீஸுக்கு பின்னாடி இருக்க கரும்பாலை இந்திரா நகர் பகுதியில தான் எங்க வீடு இருக்கு. டீ கடை வச்சிருந்த எங்க அப்பா எங்களை நல்லபடியா வளர்த்தாரு. திருமணம் முடிஞ்சு கேரளாவில் என் மாமியார் கூட கூட்டு குடும்பமா இருந்தேன். என் வீட்டுக்காரருக்கு குடிப்பழக்கம் ஜாஸ்தி. தினமும் சண்டை போட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அவருக்கு குடிப்பழக்கம் அதிகமானதுனால அவரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன். என் மகனை இப்போ எங்க அப்பா வீட்டுல வச்சு தான் வளர்க்குறேன். அப்பா இறந்துட்டதுனால நான் அக்கம் பக்கத்து வீட்டுல வேலை செஞ்சு பொழைக்கிறேன். சில வீடுகள் தூரமா இருக்கிறதுனால அப்பாவோட வண்டியை சரி செஞ்சு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். கொரோனா பயத்தால இப்போதைக்கு வீட்டு வேலைக்கு வர வேணான்னு சொல்லிட்டாங்க. வேற வழி தெரியல. அப்பாவோட டீ வியாபாரத்தை கையில எடுத்து தெரு தெருவா டீ விற்கிறேன். தமுக்கம் கோரிப்பாளையம், அண்ணா பஸ் ஸ்டாண்டு, கலெக்டர் ஆபீஸ்னு இந்த பக்கமா ஒரு சுத்தி சுத்தி வந்துடுவேன். காலையில முப்பது டீ, சாயங்காலம் முப்பது டீன்னு ஒரு நாளைக்கு அறுபது டீ விற்கிறேன். டீக்கு மூன்று ரூபா வர லாபம் கிடைக்குது. இப்போதைக்கு இது போதும். என் மகனை வச்சு பார்த்துக்குவேன். துணைக்கு அக்கா குடும்பம் இருக்கு. ஆனா அவங்க இருக்கிற நிலைமையில நாமளும் அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டாம்னு நினைச்சேன். அதனால ஏதாவது வேலை செஞ்சு என் மகனை வளர்த்துடணும். எனக்கு அரசாங்கம் பார்த்து சின்ன பெட்டி கடை மட்டும் வச்சு கொடுத்தா போதும், நிம்மதியா பொழைச்சிடுவேன். கிடைக்கிற வருமானத்துல அந்த கடனையும் கட்டிடுவேன் என்று நம்பிக்கை குரலில் பேசியபடியே டி டிஓ என்ற குரலுடன் வண்டியை கிளப்பினார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.